நானும் என் ஒய்ஃபும் அத்தையும் வந்து சரி சாயங்காலம் டீ குடிக்கலான்னு அந்த டீ பாய் கடைக்கு போயிருந்தோம். வண்டி இங்கே நிறுத்தணும்னு அங்கே தள்ளி நிறுத்திட்டு டீ குடிச்சிட்டு இருந்தோம். அது குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே பக்கத்தில் பார்க்கும்போது அந்த விஜய் டிவியில் அந்த Bigboss தர்ஷன் மாதிரி எனக்கு அது ஃபஸ்ட்டு அது ஆக்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவங்க அத்தைகிட்ட சொல்லும்போது, ஆண்டி அது யாருன்னு பாருங்க, ஏதாவது ஆக்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லும்போது அவங்க எதாச்சும் போய் பார்த்துட்டு, ஆமாம் அந்த ஆக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படிப்பா நல்லா இருக்கியான்னு சொல்லிட்டு எதாச்சும் சினிமா ஆக்டர் பார்த்தோன்னே அவங்க சாதாரண மக்களுக்கு எப்படி தோணும், அதனால நல்லா நல்லா இருக்கீங்களாப்பா எப்படி இருக்கான்னு போய் விசாரிக்க போனாங்க. விசாரிக்க போய் எங்களுக்கு சொன்ன உடனே அந்த காரு அங்கே நிற்கிறத பார்த்து எங்களுக்கு உண்மையாக தெரியாது. அங்கே அந்த காரு நான் கடையில் நிறுத்திருந்தோம், நிறுத்திட்டு எடுத்துடலாம் நிறுத்திருந்தோம், யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணல, வந்தாங்க நிறுத்திடலாம் நிறுத்திருந்தோம். அந்த டீ வர்றதுக்கு ஒரு நிமிஷம் அந்த டீ வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே இவங்களுக்கு முன்னாடி அங்கே கார் நின்றுட்டு இருந்தாங்களான்னு எனக்கு தெரியல. சரி காரை எடுத்துடலான்னு போகும்போது நீ என்ன பெரிய இது, அவன் வந்து ரொம்ப பெரிய விஐபி மாதிரி நினச்சிட்டு, நான் மக்கள் சாதாரண மக்கள் தானே சார், அவங்க எதாச்சும் நீ நல்லா எப்படிப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு உண்மையாக பையன் மாதிரி தான் சார் போய் கேட்க போனாங்க. அவங்க கேட்க போனப்போ அவன் போயிட்டு நீ என்ன பெரிய இது வண்டி நீ நிற்கிற வரைக்கும் நான் இது பண்ணுமான்னு சொல்லிட்டு அவன் வயசானவனுக்கு கூட பார்க்காம அசிங்கமாக கெட்ட வார்த்தையில திட்டினான் சார். அது திட்டின உடனே நாங்கள் டீ குடிச்சிட்டு கையில் வச்சுருந்ததில்ல என்ன சரி வண்டி எடுத்துடுறோம்னு சொல்லிட்டு அவங்களும் திருப்பி என்னப்பா இப்படி வந்து உன்னை வந்து புள்ளமா நினச்சி இது மாதிரி பார்க்க வந்தேனப்பா, நீ இப்படி எங்கள் இப்போ அசிங்கமாக பேசுறியாப்பா, நீ எல்லாம் என்னப்பா இப்படிலாம் இருக்கியன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இது பார்த்துட்டு வரீங்க ஒய்ஃபு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, ஏம்மா வயசானவங்கள்ட்ட போய் இப்படி சொல்கிறீங்களே, வண்டி எடுக்க தானே போகிறான்னு சொன்ன உடனே அவன் அந்த கூட இருந்த அவன் அந்த டிஷர்ட் போட்டவன் யாருன்னு எனக்கு தெரியல, எனக்கு மட்டும் தான் விஜய் டிவியில் இருந்தாலும் தெரிஞ்சுது. அவன் வந்து பக்கத்தில் இருந்துட்டு என்ன அவன் சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட ஒரு மாதிரி அசிங்கமாக தப்பாக பேச ஆரம்பிக்கிறான் சார். நான் கையில் டீ கிளாஸோட ரெண்டு பேருமே டீ கிளாஸோட நின்றுட்டு இருக்கோம். சரி வண்டி எடுக்க தானே சொல்கிறீங்க, எடுக்க போகிறேன்னு சொல்லி டீ கிளாஸோட சரி சொல்கிறேனே, சரி பாவம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வண்டியை நான் எடுக்க தான் போகிறேன். வண்டி எடுக்க போயிட்டு இருக்கும்போது திருப்பி ஒய்ஃப் கிட்ட ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா லேடிஸ் கிட்ட போய் இப்படி போய் பேசுகிறேன்ட்டு தள்ளிட்டு இருக்கும்போது அவன் இது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கையை பிடிச்சி முறுக்கிட்டான் சார். ஒய்ஃப் என்ன இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவனை தடுக்க தான் சார் போனேன். தடுக்க போனோன்னா அங்கேருந்து இவன் வந்து மூஞ்சில இப்படி கண்ணா பின்னால அடிக்க ஆரம்பிச்சிட்டான். திடீர்னு பேசி ஏன்னா இப்படி அடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தள்ளும் போது அவன் தர்ஷனும் அவன் பின்னாடி அவனோட ரெண்டு பேர் ஏதோ அவங்க அந்த சினிமா ஃபைட்டு மாதிரி அவன் பாட்டு வந்து கண்ணா பின்னால அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஆல்ரெடி கால் இந்த இடத்துல ஃப்ராக்சர் ஆயிடுச்சு சார். என்னால் கொஞ்சம் நிற்கிறது கஷ்டமாக இருக்கும். அந்த தடுமாறி கீழே விழுந்த உடனே இந்த படத்தில் ஒரு மாதிரி போட்டு கண்ணா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இப்போ தான் சார் கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஒய்ஃப் கொஞ்சம்.